வணக்கம் இம்ரான், நல்லா இருக்கிறீங்களா? உங்களுக்கு மோட்டிவ் கொடுக்குறது உங்கள் டீம் பண்ணுறது சரிங்களா? இங்கே விழுப்புரம் நீங்கள் பவுலிங்கே மீடியம் பேசுங்களாமா? மீடியம் பேஸ் போடுவீங்களாமா? ஏன்னா ஸ்பின்னு தான் உங்களோட இன்டென்ட்டாமா. ஏன்னா ஸ்பின் போடாமல் நேரடியாக அப்படி ஓடியா வந்து இப்படி போடுறீங்களாமா? ஸ்பின் போட சொல்லி அவங்க வலியுறுத்துறாங்க. எப்படி பாலை எப்படி பிடிக்கிறீங்க? இப்படி பிடிச்சி ஓடியாந்து போடுறீங்களா? வரமாட்டேங்குது ஸ்பின்னு, இப்படி சுற்றுறதுக்கு வரமாட்டேங்குதா? நீங்கள் நேராக வந்தீங்கன்னா வராது. நேராக வந்து போட்டால் வராது. நீங்கள் இப்போ பாலை பிடிக்கிற தன்மை இப்படி இருந்ததுன்னா ஸ்பின் போட முடியாது. கரெக்டுங்களா? நீங்கள் எப்படி சொல்கிறது, ஓ மீடியம் பேஸில் ஸ்பின் போடலான்னு பிளான் பண்ணுவீங்களா? நடக்குது மீடியம் பேஸ் நான் சொல்ல பாருங்க, மீடியம் பேஸில் ஸ்பின்னெல்லாம் போட வேண்டாம் சரிங்களா? நார்மலாக நீங்கள் இப்படி பிடிச்சி இப்படி பிடிக்க தேவையில்லை, இப்படி கூட பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எப்படி ஏதுவோ அப்படி பிடிச்சிக்குங்க. ஏன்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இப்போ டைட்டாக பிடிப்பாங்க ஒரு சிலர், ஒரு சிலர் இப்படி பிடிப்பாங்க, ஒரு சிலர் இப்படி பிடிப்பாங்க, ஒரு சிலர் இப்படி பிடிப்பாங்க, ஒரு சிலர் இப்படி பிடிப்பாங்க. சரிங்களா? உங்களுக்கு எப்படி பெட்டர் வருதோ அப்படி பிடிச்சிக்கோங்க. ஏன்னா ஏன்னா தானே போட்டு என்ன பண்ணுறது? நீங்கள் ஸ்பின் போடுற பிளான் இருந்ததுன்னா தயவுசெய்து இப்படி வேறு உங்கள் டீம் வந்துட்டு ஸ்பின்னு தான் போட சொல்கிறாங்க. இப்படி வர்றதை விட மீடியம் பேஸ் இப்படி வர்றதை விட யாருங்க இது வந்து அவங்க அவங்க இன்டென்ட்டு. யாருங்க இப்படி பிடிச்சிக்கோங்க. ஆஃப் கட்டுனா இப்படி பிடிச்சிக்கோங்க. இதில் நேரில் சொல்லி கொடுத்தா தான் கரெக்டாக இருக்குது. ஃபோன்லேயே சொல்ல முடியாது, இருந்தாலும் அவங்க கேட்கனாலும் சொல்கிறேன். இப்படி பிடிச்சிக்கோங்க. அவங்ககிட்ட ஐடியா கேட்டுக்குங்க. உங்கள் டீம்மேட் ஸ்பின்னு ஃபாஸ்ட்டாக போனால் அவங்ககிட்ட ஐடியா கேட்டுக்குங்க. நான் சொல்கிறேன், அவங்க சொல்கிறேன்னாலும் சொல்கிறேன். இப்படி பிடிச்சிட்டு கிரீஸ் இருந்தீங்கன்னா ரெண்டே ஸ்டெப்பு புதுசாக போடுறது பழகிக்குங்க. இங்கே பாருங்க, இப்படி ஒடியாடுறீங்களா? இப்படி தானே ஒடியாடுறீங்க. அதையும் வந்து இப்படி நின்று போடுங்க ஃபஸ்ட். இங்கே பாருங்க, எப்படி அப்படியே பழகணும். நீங்கள் மேட்சில் போகிற வேண்டாம், நீங்கள் ஃபஸ்ட் பயிற்சி செய்யுங்க. அப்படியே நீங்கள் பழகிக்கங்க. ஒரு 10 முறை பயிற்சி செஞ்சு பாருங்க. ஃபஸ்ட் இப்படி பாருங்க, வீட்டில் பயிற்சி செய்யுங்க. அப்படி ஸ்ட்ரெயிட் வைக்குங்க. இப்படி வேறு நல்லா எப்படி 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 ஒரு நாளைக்கு 10 முறை வீட்லேயே பயிற்சி செஞ்சீங்கன்னா வந்துடும் ஸ்பின்னு. ஓகேங்களா?